லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பாடவாரியாக 100க்கு 100% பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கையை தற்போது பார்க்கலாம். தமிழில் 8 பேரும், ஆங்கிலத்தில் 415 பேரும், கணிதத்தில் 20,691 பேரும் சதமடித்துள்ளனர். இதேபோல் அறிவியலில் 5,104 மாணவர்களும், சமூக அறிவியலில் 4,428 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி வாரியாக தேர்ச்சி விகிதத்தை தற்போது பார்க்கலாம். அரசு பள்ளிகள் 87.90 சதவீதமும், அரசு உதவி பெறும் பள்ளிகள் 91.77 சதவீதமும், சுயநிதி பள்ளிகள் 97.43 சதவீதமும் தேர்ச்சி பெற்றுள்ளன. இதேபோல் பெண்கள் பள்ளிகள் 93.80 சதவீதமும், ஆண்கள் பள்ளிகள் 83.17 சதவீதமும் தேர்ச்சி அடைந்துள்ளன. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வழக்கம் போல மொழி பாடங்களில் மாணவர்கள் அதிகம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழில் 99.15% மாணவர்களும், ஆங்கிலத்தில் 96.85% மாணவர்களும், கணிதத்தில் 96.78% மாணவர்களும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அறிவியலில் 96.72% மாணவர்களும், சமூக அறிவியலில் 95.74% மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி விகிதத்தில் முதல் மற்றும் கடைசி 5 இடங்களை பிடித்த மாவட்டங்களை தற்போது பார்க்கலாம். அரியலூர் 97.31% தேர்ச்சி விகிதத்துடன் முதல் இடத்தில் உள்ளது. சிவகங்கை 97.02% இரண்டாம் இடத்திலும், ராமநாதபுரம் 96.36% மூன்றாம் இடத்திலும், குமரி 96.24% நான்காம் இடத்திலும் மற்றும் திருச்சி 95.23% ஐந்தாம் இடத்திலும் உள்ளது. அதேபோல் கடைசி 5 இடங்களில் முதலாவதாக வருவது வேலூர். வேலூரில் 82.07% மாணவர்கள் மட்டுமே தேர்ச்சி பெற்றுள்ளனர். ராணிப்பேட்டையில் 85.48% பேரும், திருவண்ணாமலையில் 86.10% பேரும், திருவள்ளூரில் 86.52% மாணவர்களும், கள்ளக்குறிச்சியில் 86.83% மாணவர்களும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த திருப்பூர் மாவட்டம் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 21வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் தலைநகர் சென்னைக்கு 30வது இடம் கிடைத்துள்ளது.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் அரசு பள்ளிகளில் முதல் மற்றும் கடைசி 5 இடங்களை பிடித்த மாவட்டங்களை தற்போது பார்க்கலாம். 96.20 சதவீதத்துடன் அரியலூர் முதலிடத்திலும், 95.45 சதவீதத்துடன் சிவகங்கை இரண்டாம் இடத்திலும், 95.17 சதவீதத்துடன் குமரி மூன்றாம் இடத்திலும், 94.71 சதவீதத்துடன் ராமநாதபுரம் நான்காம் இடத்திலும் மற்றும் 93.85 சதவீதத்துடன் திருச்சி ஐந்தாம் இடத்திலும் உள்ளது. அதேபோல் கடைசி 5 இடங்களை பிடித்த மாவட்டங்களில் முதல் இடத்தில் 77.66 சதவீதத்துடன் வேலூர் உள்ளது. சென்னை 79.07 சதவீதமும், செங்கல்பட்டு 79.20 சதவீதமும், திருவள்ளூர் 80.06 சதவீதமும், ராணிப்பேட்டை 82.21 சதவீதமும் பெற்றுள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.